இன்னும் ஃபோன் தான் ஃபியூச்சர்னு நினைக்கிறீங்களா? அடுத்தது வர்ச்சுவல் ரியாலிட்டி தான். ஃபோன் தான் எல்லாங்கிற காலம் மெல்ல மலையேறிக்கிட்டு இருக்கு. அடுத்தது spatial computing. V R, A R, M R இவை தான் ராஜ்யம் பண்ண போகுது. ஏன் V R and A R தான் ஃபியூச்சர்னு நிறைய டெக் வல்லுநர்கள் நம்புறாங்க? இதோ சில காரணங்கள். ஒன்று, திரைக்குள் சிறை, அதாவது ட்ராப்ட் இன் ஸ்கிரீன்ஸ். இப்போ நாம ஒரு ஆறு இன்ச் கண்ணாடி பெட்டியை, அதாவது ஃபோனை குனிஞ்சு பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனா V R and A R நம்மள சுத்தி இருக்கிற உலகத்தையே ஒரு ஸ்கிரீனா மாத்திடும். நீங்க ஃபோனுக்குள்ள போக வேண்டாம், ஃபோன் உங்க உலகத்துக்குள்ள வரும். Hands free experience. ஃபோனை கையில பிடிச்சிட்டே இருக்கணும். ஆனா மெட்டா ரேபேன் ஸ்மார்ட் கிளாஸஸ் அல்லது ஆப்பிள் விஷன் ப்ரோ மாதிரியான சாதனங்கள் வரும்போது உங்க கைகள் ஃப்ரீயா இருக்கும். கண்ணால பார்த்தே அல்லது கையசைவாலேயே எல்லாத்தையும் கண்ட்ரோல் பண்ணலாம். ஏஐனுடைய தாக்கம். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் வளர்ந்து வரும் வேகத்துக்கு இனிமேல் டச் ஸ்கிரீனே தேவைப்படாது. அயன்மேன் திரைப்படத்தில் தோன்றும் ஜார்விஸ் மாதிரி வாய் வார்த்தையிலேயே அல்லது நாம என்ன நினைக்கிறோமோ அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு டெக் வளரப்போகுது. ஏஐ பத்தி ஒரு காணொலி நம்மளோட சேனல்ல ஏற்கனவே போட்டிருக்கேன். அதை பார்த்தா உங்களுக்கு இன்னும் விளக்கமா இருக்கும். எப்ப ஃபோன் முழுசா காணாம போகும்? இப்போ இருக்கிற V R ஹெட்செட்கள், உதாரணத்துக்கு விஷன் ப்ரோ, குவெஸ்ட் த்ரீ கொஞ்சம் பெருசா கனமா இருக்கு. என்னைக்கு இது சாதாரண மூக்கு கண்ணாடி அளவுக்கு ஸ்லிம்மா எடை கம்மியா வருதோ அன்னைக்கு தான் ஸ்மார்ட் போன் முழுசா மியூசியத்துக்கு போகும். ஃபோனின் நிலைமை என்னாகும்? அநேகமா ஃபோன் காணாம போகாது. ஆனா அது வெறும் ப்ராசஸர் அல்லது ஹார்ட் டிஸ்க் மாதிரி பாக்கெட்ல சும்மா கிடைக்கும். நாம மாற்று கண்ணாடி தான் மெயின் ஸ்கிரீனா இருக்கும்.
V R headset போட்டா உங்க பிரெயினுக்கு நீங்க வேற ஒரு உலகத்துல இருக்கீங்கன்னு நம்ப வைக்கிற டெக்னாலஜி. இதுக்கு பேரு தான் டெக்னிக்கலா இம்மர்ஷன் அல்லது பிரசன்ஸ்னு சொல்றாங்க. முதல் விஷயம், மூளை குழம்பிவிடும், அதாவது த பிரெயின் ஹேக். சாதாரணமா டிவியில ஒரு பேய் படம் பார்த்தா அது ஒரு திரை, நாம சோபாவுல இருக்கோம்னு மூளைக்கு தெரியும். ஆனா விஆர்ல உங்க கண்ணுக்கும் காதுக்கும் போற தகவல்கள் முழுசா மாறிடுறதால மூளையால எது நிஜம் எது பொய்ன்னு பிரிக்க முடியாம போயிருது. ரெண்டாவது, த பிளாங்க் எக்ஸ்பெரிமெண்ட். ரிச்சீஸ் பிளாங்க் எக்ஸ்பீரியன்ஸ்னு ஒரு கேம் இருக்கு. அதுல ஒரு உயரமான கட்டிடத்தோட உச்சியில ஒரு மரப்பலகை மேல நடக்கணும். தரையில நீங்க பத்திரமா கார்பெட் மேல தான் நிப்பீங்க. ஆனா விஆர்ல அந்த பள்ளத்தை பார்த்த உடனே உங்க கால்கள் நடுங்க ஆரம்பிக்கும், உள்ளங்கை வேர்க்கும். ஏன்? ஏன்னா உங்க லாஜிக்கல் பிரெயினுக்கு இது பொய்ன்னு தெரிஞ்சாலும் உங்க சர்வைவல் பிரெயின் டெய் பள்ளோண்டா செத்துடுவோன்னு அலறும். மூன்றாவது, நேரம் மற்றும் இடம். V R headset மாட்டிட்டு கேம் விளையாடுறவங்களுக்கு நிஜ உலகத்துல ஒரு மணி நேரம் போனா உள்ள பத்து நிமிஷம் போன மாதிரி தான் ஃபீல் ஆகும். ஏன்னா மூளை வேற ஒரு உலகத்தோட ஈர்ப்புல மூழ்கிடுது. எதிர்காலம் பயங்கரமா இருக்க போகுது.
இப்போதைக்கு கண்ணையும் காதையும் தான் ஏமாத்துறோம். அடுத்து ஹாப்டிக் சூட்ஸ் மற்றும் நியூரல் இன்டர்ஃபேஸ் வரும்போது தொடு உணர்வும் சேர்ந்துட்டா மேட்ரிக்ஸ் படத்துல வரா மாதிரி நிஜத்துக்கும் விஆருக்கும் வித்தியாசமே தெரியாம போயிடும்.
கேமிங் மட்டும் இல்ல, school, doctor training, police and army ட்ரைனிங்ல V R already use பண்றாங்க. நிறைய பேர் விஆர்னாலே கேம் விளையாடுற சாதனம் மட்டும்தான்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது ஒரு சீரியஸ் லேர்னிங் டூலா மாறி வெகு நாளாச்சு. உதாரணத்திற்கு நான் சொல்ல போற துறைகள்ல இது எப்படி புரட்சி பண்ணிட்டு இருக்குன்னு பார்த்தா பிரமிப்பா இருக்கும். முதல்ல மருத்துவம். முன்னாடி எல்லாம் டாக்டருக்கு படிக்கிறவங்க டெட் பாடி மேல தான் பயிற்சி எடுப்பாங்க. அது ஒரு முறை வெட்டிட்டா முடிஞ்சுது. ஆனா இப்போ விஆர்ல ஒரு வர்ச்சுவல் பேஷண்ட் இருப்பாரு. ஒரு சிக்கலான ஹார்ட் சர்ஜரிய நிஜத்துல பண்றதுக்கு முன்னாடி விஆர்ல நூறு தடவை பண்ணி பார்க்கலாம். தப்பு பண்ணா நோயாளி சாக மாட்டாரு, கேம் ஓவர் தான் வரும். டாக்டர்ஸ் தங்களுடைய தவறுகளை திருத்திக்கிட்டு நிஜ ஆபரேஷன்ல ஹண்ட்ரட் பர்சன்ட் துல்லியமா பண்ண முடியுது. ரெண்டாவது கல்வி. புத்தகத்துல டைனோசர் படத்தை பார்க்கறதுக்கும் விஆர்ல ஒரு டைனோசர் பக்கத்துல நின்னு அதோட உயரத்தை அண்ணாந்து பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. வரலாற்று பாடத்துல மாணவர்களை நேரா சிந்து சமவெளி நாகரிகத்துக்கே கூட்டிட்டு போக முடியுது. சோலார் சிஸ்டமை படிக்கிறதுக்கு பதிலா விண்வெளிக்கே போய் கிரகங்களை சுத்தி வரலாம். இது மறக்கவே மறக்காது. மூணாவது ராணுவம் மற்றும் காவல்துறை. இதுல தான் விஆரோட பங்கு ரொம்ப முக்கியம். காஸ்ட் சேவிங். நிஜ குண்டுகள், பீரங்கிகளை வச்சு பயிற்சி எடுக்கிறது ரொம்ப செலவாகும். விஆர்ல அந்த செலவு மிச்சம். ரிஸ்க் ஃப்ரீ காம்பேட். தீவிரவாதிகள் தாக்குதல், பிணை கைதிகளை மீட்பது, வெடிகுண்டு செயலிழக்க வைப்பது போன்ற ஆபத்தான சூழ்நிலைகளை விஆர்ல உருவாக்கி பயிற்சி கொடுக்கறாங்க. பதட்டமான நேரத்துல ஒரு சோல்ஜர் எப்படி முடிவெடுக்கிறார்னு இதுல அளவிட முடியும். விமானிகள் பயிற்சி. உண்மையை சொல்ல போனா விஆருக்கு முன்னோடியே இந்த ஃபிளைட் சிமுலேட்டர்ஸ் தான். பல கோடி மதிப்புள்ள விமானத்தை நேரடியா ஓட்ட கொடுக்காம தரையில இருந்தே வானத்துல பறக்கிற அனுபவத்தை கொடுத்து பயிற்சி கொடுக்கறாங்க. சுருக்கமா சொல்லணும்னா, தப்பு செஞ்சா உயிர் போகும் அல்லது செலவு அதிகம் இருக்கிற எல்லா இடத்துலயும் இப்போ V R தான் ராஜா. எதிர்காலத்துல ஆபீஸ் மீட்டிங் கூட ஜூம் கால்ல நடக்காம விஆர்ல எல்லாரும் ஒரே ரூம்ல உட்கார்ந்து பேசுற மாதிரி மாற போகுது.
ஃபியூச்சர்ல கிளாஸ் ரூம்க்கு போகவே வேண்டாம், விஆர்ல நேர்ல எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். உண்மைதான், ஸ்கூலுங்கிறது இனிமேல் செங்கலால் கட்டப்பட்ட ஒரு இடம் இல்ல. அது எங்க இருந்தாலும் கத்துக்கக்கூடிய ஒரு விஷயமா மாறிடும். இந்த மாற்றம் கல்வித்துறையில நடந்தா என்னென்ன ஆச்சரியங்கள் நடக்கும்னு பாருங்க. மனப்பாடம் டு அனுபவம். இப்ப வரைக்கும் இதயம் எப்படி வேலை செய்யுதுன்னு புக்ல படத்தை பார்த்து மனப்பாடம் பண்றோம். ஆனா V R class ரூம்ல மாணவர்கள் ஒரு ராட்சத இதயத்துக்குள்ளேயே பயணம் போய் ரத்தம் எப்படி பம்ப் ஆகுதுன்னு கண் முன்னாடி பாப்பாங்க. பார்த்து அனுபவிச்சு படிக்கிற விஷயம் சாகுற வரைக்கும் மறக்காதே.
Time machine. வரலாறு பாடம் ரொம்ப போர்னு சொல்ற ஸ்டூடெண்ட்ஸ் தான் அதிகம். ஆனா விஆர்ல பாடம் நடக்கும் போதே ராஜராஜ சோழன் காலத்துக்கே கூட்டிட்டு போய் தஞ்சாவூர் பெரிய கோயில் எப்படி கட்டுனாங்கன்னு பக்கத்துல நின்னு வேடிக்கை பார்க்கலாம். இதுக்கு பேரு படிப்பு இல்ல, காலப்பயணம். உலகமே ஒரு கிளாஸ் ரூம். தமிழ்நாட்டுல ஒரு கிராமத்துல இருக்கிற பையன் ஆக்ஸ்போர்ட் அல்லது ஹார்வர்ட் யூனிவர்சிட்டி ப்ரொஃபசர் நடத்துற கிளாஸ்ல தான் வீட்டு ஹால்ல உட்காந்துக்கிட்டே கலந்துக்கலாம். கல்விங்கிறது பணக்காரவங்களுக்கு மட்டும் இல்லாம எல்லாருக்கும் சமமா கிடைக்க இது வழிவகுக்கும். பாதுகாப்பான ஆய்வுக்கூடம். கெமிஸ்ட்ரி லேப்ல ஆசிட் கையாளும் போதோ பிசிக்ஸ்ல எலக்ட்ரிக்கல் சோதனைகள் செய்யும் போதும் ஆபத்து அதிகம். விஆர்ல என்ன வெடிச்சாலும் யாருக்கும் காயம் படாது. தைரியமா தப்பு செஞ்சு கத்துக்கலாம். ஆனா ஒரு சின்ன நேரிடல். டெக்னாலஜி சூப்பரா இருந்தாலும் ஸ்கூலுங்கிறது வெறும் படிப்பு மட்டும் இல்லையே. நண்பர்களோட லஞ்ச் பாக்ஸ் ஷேர் பண்றது, கிரவுண்ட்ல ஓடி விளையாடுறது, டீச்சர்கிட்ட அடி வாங்குறது, அந்த சோஷியல் ஸ்கில்ஸ் மற்றும் மனித பந்தம் இந்த V R உலகத்துல மிஸ் ஆகுமோன்னு ஒரு பயம் இருக்கு. ஒருவேளை வாரத்துல மூணு நாள் V R கிளாஸும் ரெண்டு நாள் நேர்ல மீட் பண்ற மாதிரி ஹைபிரிட் மாடல் வந்தா நல்லா இருக்கும்னு தோணுது.
V R ஃபியூச்சரா இல்யூஷனா? கமெண்ட்ல சொல்லுங்க கீழே. Follow Explore Beyond for more Tamil tech news. இப்போ இந்த கேள்விகளுக்கு கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. ஒன்னு, ஃபோன் செத்துடுச்சா? அடுத்து V R தானா? ரெண்டு, இது நிஜமா இல்ல மாயையா? மூணு, ரெடி பிளேயர் ஒன் வாழ்க்கை நிஜமாக போகுதா? அடுத்த காணொளியில் சுவாரஸ்யமான தகவலோடு சந்திப்போம். உங்களோட ஆதரவு எனக்கு ரொம்பவே தேவைப்படுது, அடுத்தடுத்து நிறைய சுவாரஸ்யமான வீடியோஸ் போடுறதுக்கு. Please subscribe, also like and share Explore Beyond.